ஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இந்த விடயம் சம்பந்தமாக இரண்டு தரப்பினரும் பேசி கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருந்தோம் மேலேயே முப்பது வருட யுத்தம் முடிந்து சர்வதேச மட்டம் வரை சென்று இன்று ஒரு தீர்வுக்காக அரசியலமைப்பு சபை அமைக்கப்பட்டு எல்லா எல்லா கட்சிகளும் அங்கு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது உண்மையிலேயே அரசியல் கட்சிகள் அரசியல் லாபங்களுக்காக பேசுவதனாலும் அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் எழுச்சிக்காக தான் சுதந்திரத்துக்கு பிறகு பழைய தலைவர்கள் விட்ட தவர்களினால் இந்த நாட்டிலே இருபத்தாறு ஓடி பல லட்சம் மக்கள் அழிந்து பல லட்ச மக்கள் என்று காயங்களோடு வாழுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது இங்கு இருக்கின்ற அண்ணன் சம்பந்தன் அவர்களிடத்திலே சுமந்திரன் அவர்களிடத்தில் அன்பாக நான் வேண்டிக்கொள்வது கொள்வது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டு இருபத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு மீள்குடியேற்ற சென்றவர்களை தங்களுடைய கட்சியை சார்ந்த ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய மீள்குடியேற்றத்திற்கு நேரடியாகவும் அல்லது ஒரு சிலர் மறைமுகமாகவும் இருந்து முள்ளத்தீவிலே காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு தடை செய்கிறார்கள் யாழ்ப்பாணத்திலே அந்த மக்களை குடியமர்த்துவதற்கு ஒரு மீள்குடியேற்ற செயலணியை நாங்கள் கேட்டு அமைத்து அவற்றுக்கு சில வீடுகளை கட்ட பணத்தை ஒதுக்கிய பொழுதோ அதை முடியாது என்று உங்களுடைய கட்சியை சேர்ந்த மாகாண சபை உறுப்பினர்கள் அவர்களோடு சேர்ந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து பேசியதாக முடிவெடுத்ததாக நான் அறிந்து வேதனைப்படுகின்றேன் அது குறித்து உங்களிடத்திலே ஒரு கடிதத்தை நான் கடந்த வாரம் தந்தேன் நான் மிக திறந்த மனதோடு இருக்கின்றேன் அவர்கள் அத்தனை பேரையும் அவர்களுடைய சொந்த மண்ணிலே கொடியேற்றுவதற்கு உங்களுக்கு இருக்கின்ற பலம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பலம் அதே உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் வடக்கு மாகாண சபையை ஆட்சி செய்கிறார்கள் அவர்களுடைய பலம் இரண்டையும் பயன்படுத்தி விடுதலை புலிகள் செய்த மகா தவறுக்கு பதிலீடாக நீங்கள் இந்த மக்களுடைய குடியேற்றத்திற்கு மிக விரைவில் அதற்குரிய ஆதரவை ஒத்துழைப்பை தர வேண்டும் இல்லை என்றால் தர என்று நீங்கள் பகிரங்கமாக சொல்லிவிட்டு அதற்கு எது அதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுங்கள் என்று எங்களிடத்திலே நீங்கள் கூற வேண்டும் என்று நான் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன் எனவே அந்த வகையிலே உங்களின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது அதனால்தான் நேரடியாக உங்களுடைய அறைக்கு வந்து நான் அந்த கடிதத்தை தந்துவிட்டு சென்றேன் எனவே நீங்கள் அதற்கான சந்தர்ப்பத்தை தருவீர்கள் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருக்கின்றேன் அதேபோல் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் நான் கடிதத்தை அவருக்கு அனுப்பியிருக்கின்றேன் இதற்கு முன்னரும் ஒரு கடிதம் அனுப்பினேன் எந்த பதிலும் எனக்கு கிடைக்கவில்லை எனவே நான் அதை அவரும் அதற்கு ஒரு சிறந்த பதிலை தந்து நியாயமாக மனிதாபிமானத்தோடு மனச்சாட்சியதோடு மனிதத்துவத்தோடு அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்று இந்த மக்களுடைய மீள் குடியேற்றத்திலே நான் நம்புகின்றேன் அத்தோடு இன்று எங்களுடைய இங்கே பேசுகின்ற விமல் வீரவன்ச பாராளுமன்ற உறுப்பினர் பேசினார் அமைச்சர் தயாஸ்ரீ பேசினார் இங்கு இன்று நடக்கின்ற பிரச்சனையை பார்க்கின்ற பொழுது இன்னும் யுத்தத்தை இந்த நாட்டிலே கொண்டு வந்து இன்னும் ஒரு முப்பது வருடத்துக்கு அல்லது ஐம்பது வருடத்துக்கு இந்த நாட்டிலே நிம்மதியில்லாத ஒரு நிலைமையை கொண்டு வருவதற்கு ஒரு மதகுருவும் அவரோடு சேர்ந்த சில ஒரு திருடர் திருடர் கூட்டமும் இந்த நாட்டிலே இன்று தடிய தடியை கையில் எடுத்தவர்களாக சட்டத்தை கையில் எடுத்து கொண்டு போலீஸ் மாதிபரோடு சவால் விடுகின்றவராக அந்த மதகுரு நேற்று நான் பார்த்தேன் வீடியோ கிளிப்பிலே போலீசார் சொல்லுகிறார்கள் நாலு குழுவை நாங்கள் அமைத்திருக்கிறோம் அவரை பிடிப்பதற்காக என்று வெக்கமாக இருக்கின்றது நாலு குழுவை நாலு போலீஸ் குழுவை இவர்கள் அமைத்திருப்பதாக அவரை கைது செய்வதற்கு அந்த மதகுருவை கைது செய்வதற்கு அவரை கைது செய்ய வேண்டும் என்றோ சிறையில் அடைத்து அவரை துன்புறுத்த வேண்டும் என்பதோ எங்களுடைய நோக்கம் அல்ல எங்களுடைய நோக்கமெல்லாம் இது எங்களுடைய நாடு சுதந்திரம் கிடைத்த பிறகு நிம்மதியாக வாழ கிடைக்கவில்லை சுதந்திரம் கிடைத்த பிறகு இந்த நாட்டிலே நிம்மதியை இழந்து வாழுகிறோம் சிங்களவர்களாக இருந்தால் என்ன தமிழர்களாக இருந்தால் என்ன முஸ்லிம்களாக இருந்தால் என்ன இந்த நாட்டிலே தென்பகுதியிலே ஆயுதமேந்தி இளைஞர்கள் போராடி இந்த நாடு மிக இரத்தாராக ஓடியது எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள் வடகிழக்கிலே தமிழ் இளைஞர்கள் ஆயுதமேந்தி இதத்தார் ஓடியது ஓடியது தனிநாடு கேட்டார்கள் சமஷ்டி கேட்டார்கள் உங் அவர் அதன் பிறகு என்று தங்களுக்கு ஒரு தீர்வுதார்கள் என்று அவர்கள் சார்ந்த அரசியல் கட்சி கேட்டு நிற்கின்றது எனவே இந்த நாட்டிலே பத்து வீதமாக வாழுகின்ற முஸ்லிம் சமூகம் சமாதானத்தோடு வாழ்ந்திருக்கிறது சுதந்திரத்துக்கு பிறகு என்றுமே ஆயுதத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் அல்ல தென்பகுதியிலே சிங்கள இளைஞர்கள் ஜேவிபி போன்ற அமைப்புகளாக சேர்ந்தவர்கள் ஆயுதமேந்தி நாட்டை ஆட்சி செய்ய முற்பட்ட பொழுது அவர்கள் தென் தென்பகுதியிலே வாழ்ந்த முஸ்லிம் இளைஞர்கள் அவர்களோடு சேர்ந்து ஆயுதம் தூக்கவில்லை வடகிழக்கிலே ஒருமொழி பேசிய இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி போராடிய பொழுது அவர்களோடு சேர்ந்து தனிநாட்டு கோரிக்கைக்கு இந்த முஸ்லீம் இளைஞர்கள் உடன்பட்டு போராடவில்லை ஏன் அவர்கள் சமாதானமாக வாழ விரும்பினார்கள் அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான் இருக்கின்ற நாட்டிலே நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் இருக்கின்ற பெரும்பான்மை எவ்வாறு சேர்ந்து வாழ வேண்டும் என்று அழகாக குரான் எங்களுக்கு வழிகாட்டுகிறது எங்களுக்கு வழிகாட்டிய நபி உழைவு செல்லும் அவர்கள் எவ்வாறு மற்ற இனத்தவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள் எனவே நாட்டின் சட்ட திட்டத்தை மதித்து வாழ சொல்லி இருக்கிறார்கள் அதனால் தான் இன்று சீண்டுகின்ற பொழுது ஒரு மதகுரு இன்று அல்லாவை பேசுகிறார் குரானை பேசுகிறார் நபிகளாரை பேசுகிறார் எங்களுடைய பெண்களுடைய உடையை பேசுகிறார் என்று மிக மோசமாக நடந்து கொள்கிறார் கடந்த அரசு செய்த அதே தவறை இந்த அரசு செய்கிறது கேட்கின்ற பொழுது சொல்கிறார்கள் போலீசார் கடமையை செய்வார்கள் என்று போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர் சொல்லுகிறார் தனியான போலீஸ் பிரிவை அமைத்திருக்கிறார் இருக்கிறோம் என்று வெட்கமில்லையா என்று நான் கேட்கின்றேன் நாங்கள் இந்த அரசை உருவாக்குவதற்கு நாங்களும் பங்கு கொடுத்தோம் இவ்வாறான கட்டத்திலே கை கொடுத்தோம் என்று அவர்களுக்கு தெரியும் எனவே கடந்த அரசு செய்த அதே தவறு இன்று நடக்கிறது இன்று காலை அஞ்சு மணிக்கு நான் அதிகாலை நான் அதாவது விஜயராமையிலே நுகேகோடை விஜயராமைக்கு மகரகமைக்கு சென்றேன் அங்கு போய் பார்த்தேன் ஒரு கடை எரிந்து கிடக்கிறது இதே போல இருபத்தி ரெண்டு சம்பவங்கள் ஒவ்வொரு சம்பவங்கள் இங்கு நான் குறிப்பிட முடியும் அதாவது கொடப்பித்தியவிலே பதினாறாம் தேதி நடந்த சம்பவம் அதேபோல இறக்காம மாயாக்கல்லியிலே இருபதாம் தேதி ஏப்ரல் மாதம் நடந்த சம்பவம் ஓனிகம புலனறுவையிலே பதினாலாம் தேதி ஐந்தாம் மாதம் நடந்த சம்பவம் செல்வ செல்வநகரிலே அஞ்சாம் மாதம் பதினஞ்சாம் தேதி நடந்த சம்பவம் பானந்துறையிலே கடை எரிக்கப்பட்டது அஞ்சாம் மாதம் பதினஞ்சாம் நடந்த பதினஞ்சாம் தேதி நடந்த சம்பவம் கோகிலாவத்தையிலே அஞ்சாம் மாதம் பதினஞ்சாம் தேதி நடந்த சம்பவம் அதேபோல பதினாறாம் தேதி அஞ்சாம் மாதம் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸை வைத்து எங்களுடைய நாங்களெல்லாம் நான் மட்டுமல்ல இந்த நாட்டிலே வாழுகின்ற இருபத்தி லட்சம் முஸ்லிம்கள் மட்டுமல்ல உலகத்திலே வாழுகின்ற ஒரு பில்லியனுக்கு மேற்பட்ட ஒன்றரை பில்லியனுக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய ரப்பு அல்லாவை கேவலப்படுத்துகிறார் இந்த மதகுரு எனவே அது மாத்திரம் அதற்கு எதிராக நானும் போலீசுக்கு சென்று போலீஸ் மாதிபே இன்னும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் நேரடியாக சென்று முறையீடு செய்து என்றையும் போட்டோம் இன்று வரை எந்த விசாரணையும் இல்லை மறைந்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம் நாலு போலீஸ் குழு போடப்பட்டதாக அறிகிறோம் இந்த நாட்டிலே பயங்கரவாதத்தை ஒழித்த அதாவது புலனாய்வு இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் இந்த இவ்வாறு அடாத்து செய்து கொண்டு முழு எங்களுடைய உள்ளங்களை உடைத்துக் கொண்டு புனித ரமலானிலே அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறரை மணி வரை முப்பது நாட்களாக கடந்த பத்து நாளாக பட்டினி இழக்கிறோம் இறைவனுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு அப்படிப்பட்ட எங்களுடைய இறைவனை எங்களுடைய மார்க்கத்தை கேவலப்படுத்துவதற்கு இவருக்கு யார் அதிகாரத்தை கொடுத்தார்கள் என்று யார் இவரை அடக்கி ஒழித்து வைத்திருக்கிறார்கள் இந்த புலனாயுடைய கண்ணுக்கு ஏன் தென்படவில்லை ஏன் விசாரிக்கிறார்கள் இல்லை ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் தொடர்வதனால் இந்த நாட்டிலே அப்பாவி முஸ்லீம் இளைஞர்களை தூண்டிவிட்டு கடந்த தமிழ் இளைஞர்கள் ஏந்தி போராடியது போல இந்த நாட்டிலே இன்னும் ஒரு ஆயுத கலாச்சாரத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு யுத்தத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு முப்பது வருடத்துக்கு இந்த நாட்டிலே ஒரு அழிவை கொண்டுவரப் போகிறார்களா என்று நாங்கள் கேட்கிறோம் இந்த சம்பவத்திலே சொல்லி முடிக்கின்றேன் பானந்துரையிலே அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதி நடந்த சம்பவம் அதே போல வெண்ணப்போவிலே நூத்தி ஐம்பது மில்லியன் ரூபாய் பெருமதியான சொத்துக்கள் நெருப்பறி அதாவது எரித்து நாசமாக்கப்பட்டது பதினெட்டாம் தேதி காலி

மூன்றாம் தேதி ஆறாம் மாதம் பள்ளிவாசலுக்குள்ளே வந்து நெருப்பு கொடுத்து அந்த ஏரியா உள்ளே சேதப்படுத்தி இருக்கிறார்கள் நிகழையிலே இன்று காலை அதிகாலை இன்று நேற்று பதினொன்றாம் அறிக்கு நடந்த சம்பவம் எரிக்கப்பட்டு கடைசியில் தேர்ட்டி செகண்ட் சொல்லி இவர் கரன் எனவே இவ்வளவு சம்பவங்களை செய்தவர்களை இத்தனை சிசிடி கேமராக்கள் இருக்கிறது எத்தனை புலனாய்வு இருக்கிறது ஒருவரை கூட இந்த இருக்கின்ற போலீசார் போலீஸ் மா அதிபர் உட்பட போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர் உட்பட பதில் கூற வேண்டும் ஒருவரை கூட இவரை இவர்கள் கைது செய்யவில்லை வெட்கமாக இருக்கிறது எனவே நாங்கள் ஜனாதிபதியிடத்திலும் பிரதமர் இடத்திலும் போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர் இடத்திலும் கேட்கிறோம் தயவு செய்து இதை தடுத்து நிறுத்துங்கள் இன்னும் ஒரு அந்த நாட்டிலே இன்னும் ஒரு அழிவு வருவதற்கு கொடுக்காதீர்கள் பொறுமையை சோதிக்காதீர்கள் எங்களுடைய இளைஞர்களை வீணாக துன்பத்துக்குள்ளே துயரத்துக்குள்ளே உள்ளாக்காதீர்கள் என்று மிக தாழ்மையாக வேண்டி முடிவாக இருக்க வேண்டும் என்றும் இதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்